வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளானை வச்சு கொத்து கறி செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அருமையான செம்மையான ருசியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு காளான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். காளானை நல்லா பொடி பொடி எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். மல்லி 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, வரமல்லி, காரத்துக்கு தகுந்த மிளகாய் 3, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். அந்த மல்லி வாசம், ஜீரகம்லாம் வறுத்து வாசம் வந்த பிறகு ஒரு 10 முந்திரி அதையும் போட்டு கடைசியாக ஒரு வறுத்துட்டு நல்லா இப்போ வறுத்துருச்சு பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும், ஆற ஒட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு ஒரு கப்பு 3 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக இந்த சாப்பரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரையும் நல்லா எண்ணெயிலேயே இந்த வெங்காயத்தை வதக்குங்க. இப்போ கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாடை போடுற வரையும் நல்லா வதக்கின பிறகு 3 தக்காளி சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை போட்டு நல்லா கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு காஷ்மீரி சில்லி இருக்கு, இப்போ போட்டுக்கோங்க. கலர் வர்றதுக்காகனா போடலாம். நான் கலர் போடுறதுக்கு போடல. காரம் மிளகு எல்லாம் போட்டதும் நான் போடல, எச்சா போடல. இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாடை போய் பிறகு நம்ம அரைச்சி வறுத்து அரைச்ச பவுட்ரு அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த இதிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. செம்மையாக இருக்குது வாசம், பட்டையை கலப்புது, அருமையாக இருக்குது மணம். இந்த மாதிரி நல்லா இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ண பிறகு ஜார் கழுவுன தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா இப்படி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச காளானை போடுங்க. காளான் தண்ணி வரும், அதனால தான் அளவாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ காளான் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா காளான் உள்ள தண்ணி வரும், கிரேவிக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். காளான் நல்லா வேகணும்.
மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு காளான் தண்ணி வந்துட்டு இருக்கும். பாருங்கள், காளான் உள்ள தண்ணி வெளியே வர ஆரம்பிக்குது. இந்த தண்ணியே இதுக்கு போதும். நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி நல்லா வெந்த பிறகு பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். எண்ணெயெல்லாம் மேலே வந்து காளான்லாம் வெந்து ஒன்று விட தெரியல, எல்லாம் அமுங்கி கீழே போயிருக்குது பாருங்கள். காளான் வெந்திருக்குது. அருமையான காளான் கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. பரோட்டா பிச்சு போட்டு இதையும் போட்டு பிரட்டி எடுத்தால் அருமையாக இருக்கும். சப்பாத்தி மீதி ஆயிடுச்சுன்னா இதில் போட்டு பிரட்டி எடுத்திங்கன்னா அருமையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இதுவை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவை பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது கொத்துக்கறி. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். மிக்க நன்றி. வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.